அணுத்தே நேர் மொழியாலே மாமயல் உடைத்தார் போலவுமோர் நாளானதில் அடுத்தே தூதுகள் நூறாறானதும் விடுவார்கள். தேன் கூடினதற்கு ஒப்பான பேச்சுகளாலே மிக்க மோகம் கொண்டவர்கள் போல நடித்தும் ஒரே தினத்தில் 100 ஒரு 6, அதுக்கு மேலே 106 தூது விடுவார்களாம். அதற்கு அடுத்து அழைத்தே வீடினிலே தானே குவர் நகைத்தே மோடிகளாவார் காதலோடு அடுத்தே மாமுளை மீதே மார்புற அணைவார் பெண். அழைத்து கொண்டு ஆண்மகனை பொதுமகளிர் வந்து தங்கள் வீட்டுக்குள்ளே போவாங்களாம். பிறகு சிரிப்புடனே பிணக்கத்தையும் செருக்கத்தையும், அதாவது ஓடல் கூடல் என்று சொல்வார்கள் இல்லையா, அதை காட்டுவார்களாம். ஆசையுடனே வந்து சமீபத்தில் தங்கள் பெரிய அவங்க கொங்கையின் மேலே ஆண்மகனோடு மார்பு பொருந்தும்படி அணிவார்களாம். பின்பு குனித்தே பாகிலைவார் பாதியில் கடிப்பார் வாழிதை வாய் நீரானது குடிப்பார் தேனென நானா லீலைகள் புரிவார்கள். அப்படி வந்த ஆண்மகனை வந்து ஆடியும் பாக்கு வெற்றிலை கொடுப்பாங்களாம். கொடுக்கும்போது வந்து பாதியிலே கடிப்பார்களாம். அப்போது வாழை இதழில் இருக்கும் நீரை வந்து இதையூரலை வந்து குடிப்பார்களாம். அது எப்படி குடிப்பார்கள்னா தேன் போல பாவித்து குடிப்பார்களாம். விதவிதமான விளையாடல்களை வந்து செய்வார்களாம். அதுதான் குடிப்பார் தேனென நானா லீலைகள் புரிவார்கள். குருத்தே மாமயலாலே நீள் பொருள் பறிப்பார் ஆசுகள் சூழ்மா பாதக குணத்தார் மாதர்கள் மேலா சாவிட அருள்வாயே. அந்த விலைமகளிர் வந்து குறித்து ஒரு காரியத்தை குறிப்பாக வைத்து கொண்டு வந்து மிக்க மோகம் ஏற்படும்படி விளைவை ஊட்டி பெரும்பொருள் அனைத்தையும் பறிப்பார்களாம். அவர்கள் வந்து எப்படிப்பட்டவர்கள்னா ஆசுகள் குற்றங்களை கொண்ட மகா பாவிகள். நீள் பொருள் பறிப்பார் ஆசுகள் சூய்மா பாதக குணத்தார். அத்தகையவர்கள் குற்றங்களை கொண்ட மகா பாவ குணத்தவர்கள். அத்தகைய மாதர்கள் மேல் எனக்கு உள்ள ஆசையை நான் விடுவதற்கு நீ அருள் புரிவாயாக முருகா என்று வேண்டுகிறார். இது அருணகிரிநாதருக்கு மட்டுமல்ல, அருணகிரிநாதர் போல் ஊரில் எத்தனையோ பேர்களுக்கெல்லாம் முருகனிடம் வந்து நல்ல மனத்தை கொடுக்க வேண்டும் அடியார்களுக்கு என்பதற்காக வேண்டுகிறார். அந்த பாடலை அழகாக இன்னொரு முறை அடியன் வந்து பாடி காட்டுகிறேன் பாருங்க. அனைத்தேனோர் மொழியாலே மாமயல் உடைத்தார் போலவுமோ நாளானதில் நடுத்தே தூதுகள் நூறாரானதும் விடுவார்கள். அழைத்தே வீட்டினிலே தானே குவர் நகைத்தே மோடிகளாவார். காதலோடு அடுத்தே மாமுளை மீதே மார்புற அணைவார் பின் குனித்தே பாகிலை ஈவார் பாதியில் கடிப்பார் வாழிதை வாய் நீரானது குடிப்பார் தேனென நானா லீலைகள் புரிவார்கள். குறித்தே மாமயலாலே நீள் பொருள் பறிப்பார். ஆசுகள் சூய்மா பாதக குணத்தார் மாதர்கள் மேலா சாவிட அருள்வாயே. சூழ்மா பாதக குணத்தார் மாதர்கள் மேலா சாவிட அருள்வாயே. முருகா சாவிட அருள்வாயே.